ஆரோக்கியத்துக்குரிய Sri Agni Herbals நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் fistula என்று சொல்லக்கூடிய பவுத்திர நோயை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தினுடைய செய்முறை விளக்கத்தை தான் பார்க்க இருக்கிறோம். இந்த பவுத்திரம் என்று சொல்லக்கூடிய நோயானது ஆசனவாயினுடைய உள்பகுதியில் கிருமி தொற்று அல்லது வந்து பார்த்திங்கன்னா குடற்புண்ணால் வந்து பார்த்திங்கன்னா சீழ்கொப்பளமானது ஏற்பட்டு அந்த சீழ்கொப்பளம் உள்ளே ஆரம்பித்து வெளித்தோல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா புரையோடிய புண்ணாக மாறி அதில் சீழ் வடிந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை தான் வந்து பார்த்திங்கன்னா பவுத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்திங்கன்னா இது சிலருக்கு ஒரு இடத்துல இருக்கும், சிலருக்கு பல இடங்களில் பரவி வந்து பார்த்திங்கன்னா இது காணப்படும். இத்தகைய இந்த பவுத்திர நோயை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூரணமான திப்பிலி சூரணம் செய்முறை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். இந்த சூரணமானது கோசாயி சுவாமிகளுடைய அனுபவ வைத்திய பிரம்ம ரகசியம் என்ற நூலில் வந்து குறிப்பிட்டுள்ள ஒரு அற்புதமான முறை. இதுக்கு தேவையான மூலிகைகள் குப்பை மேனி, நல்லா வந்து பச்சையாக நம்ம இளம் பச்சையாக இருக்கக்கூடிய குப்பை மேனி தழையை பறித்து வந்து நெய்யில் காய வச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி எடுத்துக்கணும். திப்பிலி, இந்த திப்பிலியை இளம் வறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வானலிட்டு வறுத்து பொடி பண்ணிக்கணும். இந்த ரெண்டு சரக்கு தான். இந்த ரெண்டு மூலிகையுமே சம அளவாக எடுத்து இடித்து ஜலித்து வஸ்திரகாயம் செய்து இது ரெண்டும் வந்து போனால் ஒன்றோடு ஒன்று நன்கு உருவாக்கும்படியாக கலந்து எடுத்து இந்த திப்பிலி சூர்ணமான தயாரிக்கப்படுகின்றது. இந்த சூர்ணத்தை தினசரி காலை மற்றும் இரவு வேளைகளில் ஒரு 3-5 கிராம் வீதம் பசு நெய்யில் கொடுத்து வர எப்பேற்பட்ட அந்த பவுத்திர நோயாக இருந்தாலும் அந்த நோய் முழுமையாக குணமடையும். ரொம்ப லகுவான முறை, நல்ல பலன் தரக்கூடிய முறை இந்த முறையானது. இயன்றவங்க செய்து பலன் பெறுங்க. மருந்து தேவைப்படுபவர்கள் எங்களுடைய Sri Agni Herbals கிளினிக்கோட எண்ணை தொடர்பு கொண்டு மருத்துவரின் தக்க ஆலோசனையின் பேரில் இந்த மருந்தினை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.